ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் மாடி தோட்டத்தில் அறுவடை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், மாடி தோட்டத்தில் காராமணி கொஞ்சம் கிடச்சிருக்கு. இந்த குரங்கு கிட்டேருந்து தப்பிச்சு எனக்கு இந்த காராமணி தாங்க கிடச்சிது. அப்புறம் வந்து கத்திரிக்காய் 2 காய்கள் கிடச்சிருக்குங்க. இது வந்து சிகப்பு ஜினியாங்க, ஜினியா பூக்கள் விதைகள். அப்புறம் வந்து பிங்க் கலர் வந்து ஜினியா பூக்களோட விதைகள். அப்புறம் கொஞ்சம் பாவக்காவும் கிடச்சிருக்குங்க மாடி தோட்டத்தில். அப்புறம் ஒரு தொட்டியில் மூடாக்கு மாதிரி ஒரு சேப்பங்கிழங்கு நட்டு வச்சுருந்தேங்க பக்கத்தில், அது கொஞ்சம் அறுவடை கிடச்சிது. ஹேர் பேக்குக்காக எனக்கு கரிசலாங்கண்ணியும் அப்புறம் வந்து அவுரி இலைகள் அதுவும் கொஞ்சம் கிடச்சிருக்குங்க. ஹேர் பேக்குக்கு போட இதாங்க அவுரி இலை, அது கொஞ்சம் கிடச்சிது. அப்புறம் மல்லிகைப்பூங்க, என் மாடி தோட்டத்துலேயே எனக்கு மல்லிகைப்பூ டெய்லி எனக்கு ஒரு கால் முழம் கிடைக்குதுங்க. அது கூடவே எனக்கு மஞ்சள் கனகாமரமும் கிடச்சிருக்குங்க. இது எல்லாம் என் மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணதுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.